வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் வந்து பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் மனவேதனைகளையும் கவலைகளையும் மன வருத்தங்களையும் நிறையா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதனால் மன விரக்தியில் கடவுளே நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களை கொடுக்குற, எல்லாரும் நமக்கு பா சேர்ந்தவங்க எல்லாரும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் இருக்கும்போது நம்ம மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம், இவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால்குலேஷன்ஸ் இருக்குங்க. கடவுள் வந்து ந இந்த மாதிரி ஆட்களை தான் சோதிக்கிறார். இப்போ சோதித்து நீங்கள் இந்த சோதனையில் ஜெயிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை அவர் கொடுக்க தயாராயிட்டார்னு அர்த்தம். அந்த மிகப்பெரிய எதிர்காலத்தை கொடுக்கறதுக்காகத்தான் உங்களை சோதனை பண்ணுறார். இந்த சோதனைங்கிறது சாதாரண மற்ற மனிதர்களுக்கெல்லாம் வராது. உங்களுக்கு உங்களை வந்து கடவுள் வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தையும் மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்காக உங்களை டெஸ்ட் பண்ணுறார். ஒரு சாதாரண ஒரு ப ஒரு வேலையாக இருந்தாலும், ஒரு சாதாரண ஒரு பரீட்சையாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி போனால் தான் ஒரு பெஸ்ட்டு கேரியர் கிடைக்கும், ஒரு நல்ல வேலை கிடைக்கும், ஒரு நல்ல படிப்பு கிடைக்கும். அது மாதிரி தான் எல்லாத்தையும் கடவுள் சோதிக்கிறது இல்லை. சில பேர்த்த தேர்ந்தெடுத்து அந்த சோதனை சோதனைகளை கொடுக்குறாரு. இந்த சோதனைகளை வந்து ஏன் கொடுக்குறாருன்னா, பின்னாடி உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை அவர் வைத்திருக்கிறார் என்ற அர்த்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய எத்தனையோ செலிபிரிட்டிஸ், விஐபிஸ், அவங்கெல்லாம் வாழ்க்கையில் கடவுள் கொடுக்கப்பட்ட கஷ்டங்களையும் சோதனைகளையும் எல்லாம் தாங்கி அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி தான் நீங்கள் இந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் உங்களுக்கு கடவுள் கொடுக்கப்பட்ட சோதனையாக நினைக்கணும். அந்த சோதனையை தாண்டினாங்க தாண்டினீங்கன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது உங்களை தான் சூஸ் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் எவ்வளவோ படங்களில் நடித்த இன்றைக்கி மிகப்பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் படம் ஒன்றா.